முன்னோர்கள் பாவமும் சாபமும் தீர்றதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய குடும்பத்தில் சில விதமான பிரச்சனைகள் தீரவே தீராது. சில கர்ம பலன்கள் நம்மளை வந்து அடையும். அவங்க செஞ்ச பாவங்கள், நம்ம புண்ணியங்கள் செஞ்சாலும் நமக்கு வரும். பாவங்கள் செய்திருந்தாலோ, சாபங்கள் இருந்தாலோ, சில கொடுமைகள் செய்திருந்தாலோ அதெல்லாம் நமக்கு தான் வந்து இன்றைக்கி நம்ம தலையில் வந்து விழும். பித்ருக்களுடைய சாபம், அதை பித்ருதோஷம்னு சொல்லப்படுறது கரையணும்னா எளிமையான பரிகாரத்தில் கலைஞ்சிடாது அவ்வளோ சாமானியத்தில். இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, சாயந்தரமும் சாப்பிட முடியலன்னா பத்திரமா வச்சு மறுநாள் வரைக்கும் சாப்பிட்லாம். இப்போ சாதங்கள்லாம் வந்து அது மாதிரி சாப்பிட முடியாது. அந்த வேலைக்கு சாப்பிட்டுட்டு நம்ம தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். நான் என்னுடைய ஐடியாவில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறது.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முன்னோர்கள் பாவமும் சாபமும் தீர்றதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய குடும்பத்தில் சில விதமான பிரச்சனைகள் தீரவே தீராது. அது கடனாக இருக்கலாம், இல்லை வருவாயில் இருக்கலாம், இல்லை எந்த சுபகாரியங்கள் செய்யணுன்னாலும் அந்த சுபகாரியத்தை செய்ய முடியாது. ஏதாவது ஒரு காரியம் தடுத்துக்கிட்டே இருக்கும். காரிய சித்தியே இல்லாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோதிடர்கிட்டயோ இல்லை எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகள்கிட்டயோ போய் கேட்கும்போது, முன்னோர்கள் சாபம் இருக்குது, முன்னோர்களுடைய பாவங்கள் இருக்குது, சாபமும் இருக்குது, பாவங்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறது நிறைய வழக்கத்தில் இருக்குது. வழக்கத்தில்னா அது உண்மையும் கூட. ஜாதகத்தில் ஜாதக ரீதியில் கூட அதை சொல்கிறாங்க. இந்த கட்டம் இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா அதுக்கான பலாபலன்கள் இதுதான், அதாவது முன்னோர்களுடைய சாபங்களோ பாவங்களோ இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து பித்ருதோஷம்னு கூட சொல்லுவாங்க. சில சில இடங்களில் பித்ருதோஷம், பித்ருனா இறந்து போனவங்க, அவங்களுடைய தோஷம் கூட சொல்லுவாங்க. இது மாதிரி இருக்குன்னா அப்போ நம்ம என்ன சரி பண்ணிக்கலாம், நம்ம சரி பண்ணணும் எப்படியாவது. ஏன்னா நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருந்தாலும் முன்னோர்கள்னு வரும்போது நமக்கு முன்னாடி நடந்தது தான் அது, நம்ம பண்ணலை. நம்ம முன்னாடி இருந்தவங்க செய்த சில கர்ம பலன்கள் நம்மளை வந்து அடையும். அவங்க செஞ்ச பாவங்கள், நம்ம புண்ணியங்கள் செஞ்சாலும் நமக்கு வரும். பாவங்கள் செய்திருந்தாலோ, சாபங்கள் இருந்தாலோ, சில கொடுமைகள் செய்திருந்தாலோ அதெல்லாம் நமக்கு தான் வந்து இன்றைக்கி நம்ம தலையில் வந்து விழும் அப்படின்ட்டு ரொம்ப பெரிய பெரிய விஷயமாக நம்மளுடைய ஆன்மீகத்தில் பெருசாக அதை நம்பப்படுறோம். ஏன்னா அந்த பாவங்கள் சாபங்கள் அப்படிங்கிறது வந்து பெரிய நம்பிக்கைக்குரிய விஷயம். நம்ம தப்பு பண்ணால் நம்ம அதுக்கான பா கஷ்டத்தை அனுபவிக்கணும். நம்ம தவறு செய்தால் நமக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியில் தண்டனைகள் கிடைக்கும்னு ஒரு பெரும் நம்பிக்கை.
அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இல்லை, கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது. பணம் சம்பாதிக்கிறோம், ஆனால் நிற்கலை. சுபகாரியங்கள் செய்யணும்னு நல்லா முயற்சி பண்ணுறோம், எவ்வளோ பண்ணிட்டோம், ஆனால் அந்த சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது. ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலான்னு பார்த்தாலும் அந்த விஷயமும் நம்ம நினச்ச மாதிரி நடக்க மாட்டேங்குது. ஒரு நல்ல உத்தியோகம், நல்லா படிச்சிருக்கிறோம், நல்ல பெரிய லெவலில் இருக்கிறோம் நம்ம, அதாவது நல்ல படிப்பில் நான் சொல்கிறேன், நல்ல படிப்பில் இருக்கிறோம், ஆனால் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு உத்தியோகம் கிடைக்க மாட்டேங்குது. நல்ல வியாபாரம் செய்யக்கூடிய, சுயதொழில் செய்யக்கூடிய சிந்தனை எனக்கு நிறைய இருக்குது, ஆனால் அதுக்கான அமைப்பே அமைய மாட்டேங்குது. பணம் சந்தர்ப்பத்தில் பணம் கூட இருக்குது, ஒரு தொழிலை செய்ய முடியல. வீட்டில் ஒரு கல்யாணத்தை நடத்த முடியல, ஒரு காது குத்து நடத்த முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடுகள் கட்ட முடியல, அல்லது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை சொத்து பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சொத்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நமக்கு சௌகரியம் இருந்தும் இந்த பிரச்சனை கண்டினியூவாக போயின்னு இருக்கு, தொடர்ந்து போயிட்டு இருக்கு. சௌகரியம் இருக்குது, சில சந்தர்ப்பத்தில் பணம் இருக்கும், அந்த காரியம் நடக்காது. சில நேரத்தில் எல்லா வாய்ப்புகளும் இருக்கும், அந்த காரியம் நடக்காது. நான் சொன்ன பாருங்க, நல்லா படித்து நல்ல திறமையாக இருப்பார் ஒருத்தர், ஒரு ஆணோ பெண்ணோ திறமையாக இருப்பாங்க, நல்லா படித்திருப்பாங்க, அவங்க மற்றதுலேயும் திறமை உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் உத்தியோகம் அமையவே அமையாது. ஏதோ ஒன்று என்னமோ நானும் போனேன்னு போயிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அது பணம் இருந்து ஒரு இடம் வாங்க முடியாது, பணம் இருந்து ஒரு வீடு கட்ட முடியாது, பணம் இருந்தாலும் ஒரு திருமணத்தை நடத்த முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தா அத்தனையும் தடை தான். இந்த தடைக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் முன்னோர்களுடைய தடை இருக்குது, முன்னோர்களுடைய சாபம் இருக்குது, பித்ருதோஷம் இருக்குது, அவங்களுடைய பாவ சாபங்கள் இருக்குது நமக்கு. அதனால தான் நமக்கு இது மாதிரி சில நிலைமைகள் வந்திருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிய வருது. எங்கள் மூலியமாகவோ அல்லது ஜோதிடர்கள் வழியாகவோ உங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா அதுக்கு பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அது சம்மந்தப்பட்டவங்களே பரிகாரங்கள் செய்வாங்க. நம்மக்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வரவங்க கேட்குறதுல கூட நம்ம அதுக்கான பரிகாரங்கள் செய்கிறோம். இல்லை நமக்கு பரிகாரங்கள் செய்துக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை, இல்லை வசதிகள் இல்லை, என்ன பரிகாரம்னு போனால் அதுக்கு ஏதோ ஒரு செலவு பெருசாக ஆகிடும், அது மாதிரி இல்லை. ஆனால் எங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது, இல்லை முன்னோர்களுடைய சாப பாவங்கள் இருக்குது அப்படின்னு தெரியும், ஆனால் அதுக்கு பரிகாரம் வேணும், நாங்கள் எளிமையாக வீட்டிலேயே செய்துக்கிற பரிகாரம் வேணும் அப்படின்னா செய்யலாம். முதல் பரிகாரம் என்ன இருக்குது? எளிமையாக தான் அது, ஆனால் முதல் பரிகாரம் அதுதான். ஏன்னா இந்த பித்ருக்களுடைய சாபம், அதை பித்ருதோஷம்னு சொல்லப்படுறது கரையணும்னா எளிமையான பரிகாரத்தில் கலைஞ்சிடாது அவ்வளோ சாமானியத்தில். இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, கர்ப்பவதிகளாக இருக்காங்க இல்லையா கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது உணவு செஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ வந்து எங்கேயாவது ஒரு கஷ்டப்படுற ஒரு இடத்துல ஒரு கர்ப்பிணி பெண் இருக்குன்னா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது நம்ம பிடித்தமான உணவு நம்ம கையால் செய்து கொடுக்கலாம். வஸ்திரம் கொடுக்கலாம். இல்லை நமக்கு பக்கத்து வீடு எதிர் வீட்டில் ஒரு அம்மா ஒரு பெண் கர்ப்பிணியாக இருக்காங்க, அந்த அம்மா கர்ப்பிணியாக இருக்காங்க அப்படின்னா அந்த கர்ப்பிணிக்கு போய் ஏதாவது உதவிகள் செய்யலாம். இதே மாதிரி சமைச்சு ஒரு வேளை நம்ம சமைச்சு கொடுக்கலாம். ஏம்மா உனக்கு என்னம்மா வேணும், எதும்மா உனக்கு பிடிக்கும், இந்தா ஏதோ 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 கேட்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு ஆசை ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த நேரத்தில் விதவிதமான ஆசைகள் வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு. இதை சாப்பிட்ணும், இல்லை இது பார்க்கணும், இது மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மேலே ஒரு கவனம் இருக்கும். கு குறிப்பாக சா உணவு மேலே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு பிரியம் இருக்கும். ஏதாவது புதுசாக வித்தியாசமாக, ஏன்னா வழக்கமானது சாப்பிடும்போது அவங்களுக்கு சில மாற்றங்கள் அவங்களுக்கு பிடிக்காது. அப்போது நமக்கு என்ன வேணும்னு கேட்டு நம்ம செய்து கொடுக்கலாம். அதை செய்ய முடியாத ஒரு உணவு கேட்குறாங்கன்னா வாங்கி கொடுக்கலாம் கடையிலேருந்து, அது நம்ம சார்பாக செய்துக்கலாம். வஸ்திரம் கொடுக்கலாம், அவங்களுக்கு பிடித்தமான சில விஷயங்களை செய்து கொடுக்கலாம். இது இதெல்லாம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. வெள்ளினால் உள்ள பொருள் நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு கொடுக்கலாம். வெள்ளி மோதிரம் கொடுக்கலாம், வெள்ளியில் ஒரு கொலுசு கொடுக்கலாம். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னா வேண்டாம், ஒரு மோதிரமாக கொடுக்கலாம். வெள்ளி காயின் கொடுக்கலாம், கிஃப்டாக கொடுக்கலாம். எப்போ இந்த கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு சீமந்த காலம்னு வந்தால் கூட சீமந்தத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா நமக்கு முன்னோர்களிட்ட சாபங்கள், அதாவது அதனால் நம்ம பாதிக்கிறோம்னா இந்த வழியில் இதை செய்ய முடியும். கர்ப்பவதிகளுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் செய்துக்கலாம். அவங்க ப நமக்கு பக்கத்து வீடு எதிர் வீட்டில் இருக்காங்க, இல்லை எங்கேயோ ஒரு நம்ம நம்ம இருக்கிற இடத்துல தெருமுனையில் ஒரு அம்மா இருக்குது, அது கஷ்டப்படுது, அந்த அம்மா ஏதோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஆனால் கர்ப்பவதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் நீங்கள் ஏதாவது பண்ணி கொடுங்க. ஏன்னா சாப்பிடு மெயின் உணவு, அவங்கள சந்தோஷப்படுத்தக்கூடிய உணவு, உடை கொடுக்கலாம். வெள்ளியில் காயின் கொடுக்கலாம், வெள்ளியில் ஒரு மோதிரம் கொடுக்கலாம், வெள்ளியில் ஒரு கொலுசு கொடுக்கலாம். இல்லையா ஒரு சீமந்தம் நமக்கு தெரிஞ்சவங்க சீமந்தத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா சீமந்தத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து வெள்ளியில் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லது அது. அப்போ நமக்கு அந்த முன்னோர்களுடைய சாப பாவங்கள்லாம் கரையும். இது ஒன்று. இதுக்கு அடுத்ததாக ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்ன பரிகாரம்னா, குழந்தை யாராவது ஒரு மூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தை, கை குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தைக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு எதானா உதவலாம். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு இல்லைன்னா டக்குன்னு ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் ஏதாவது உங் உங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உதவலாம். நம்மக்கிட்டே பணம் இல்லை, பணம் இருந்தால் சாமி உங்ககிட்டயே வந்து பரிகாரம் பண்ணிக்க மாட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த குழந்தை கூட்டும் போகிறதோ கூட்டு வரதோ ஏதாவது ஒரு எளிமையான உடல் உழைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு பணம் பண்ணுறது ஒரு உதவிங்கிறது பணம் மட்டும்தான் கிடையாது. அப்போது ஒரு உடல் உழைப்புன்னு ஒன்று வச்சுருப்போம். நம்ம வந்து அதை கூட ஹெல்ப் பண்ணலாம், கூட பார்த்துக்கலாம், அவங்க அம்மாவுக்கு ஏதாவது தேவையானதை செய்யலாம், இல்லை அந்த குழந்தைய பார்த்துக்கும் போது நீங்கள் ஒரு சமையலை பண்ணி கொடுத்துக்கலாம். இதெல்லாம் பெரிய பணம் கிடையாது.
பெரிய விஷயங்கள் அவங்க வீட்டிலே கூட சமைச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு அக்கம் பக்கத்துகளில் இப்படி நடந்தால் அதை செய்யலாம். அதே மாதிரி முதியவர்கள், உடல் முடியாமல் வயது வயதானவர்களுக்கு அதே மாதிரி உதவி செய்யலாம். ஒரு மருத்துவ உதவி செய்யலாம், இல்லை ஒரு உடல் உழைப்பான உதவிகள் செய்யலாம். இது மாதிரி செய்தீங்கன்னாலும் உங்களுக்கு அது இந்த பாவங்கள் ஏன் அப்படின்னா அந்த பாவங்கள் தீரும். மற்றதுக்கெல்லாம் இவ்வளோ கடுமையான விஷயங்கள் கிடையாது. முன்னோர்களிட்டதுக்கு வந்து அது மாதிரி உண்டு. பெண்களிட்ட சாபத்துக்கு, அதுக்கப்புறம் கர்ப்பிணி விட்ட சாபத்துக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய பவர் உண்டு. நம்மளை வளரவே விடாது. அது நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ இந்த பிரச்சனையை மட்டும் பார்ப்போம். பித்ருதோஷம் பித்ருனால ஏற்படக்கூடியது, இறந்தவர்களுடைய பாவங்களோ சாபங்களோ நம்ம குடும்பத்தை தாக்குதுன்னா இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான வழிமுறையை நீங்கள் தாராளமாக கடைபிடிக்கலாம். இதுக்கு அடுத்ததான் மூணாவது, மரம் வளர்க்குறதுக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு செடி மரங்கள் வளர்க்குறதுக்கு உதவி செய்யலாம். மரத்தை வெட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பார்க்கலாம். முக்கியமாக மரம் வளர வச்சோம் அப்படின்னா ஒரு பொது இடம் இருக்குது, ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு விதைகளை போட்டு மரம் வளர்க்கலாம். அப்படி மரம் வளர்க்குறதுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். அது வந்து உங்களுக்கு இந்த சாபத்தெல்லாம் கட்டுப்படுத்துகிற சக்தி அதுக்கு உண்டு. அதுக்கப்புறம் இந்த மாடுகளுக்கு வந்து கீரை வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு சாப்பிடக்கூடிய எந்த கீரை வேணாலும் வாங்கி, அது ஒன்றே நினச்சிங்க எல்லாம் பசு மாட்டுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. மாடுகள்னால அது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பசு மாடு எருமை மாடுன்னு பாகுபாடு கிடையாது, ஆடுன்னு பாகுபாடு கிடையாது. அந்த கீரை, அதாவது மூலிகை சம்பந்தமான, அதாவது நமக்கு செடி, இந்த செடியை நீங்கள் வந்து அதான் மூலிகை நமக்கு வந்து மூலிகையாக வச்சுக்கலாம், அதை கீரையாக நம்ம மாற்றிக்கலாம். இந்த கீரையை மாட்டு பசுமாடுன்னு தான் கிடையாது, எருமை மாடோ பசு மாடோ ஆட்டுக்கோ வந்து கொடுக்கலாம். இது உங்களுக்கு என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது இன்றைக்கி தான் கொடுக்கணுமா அன்னைக்கு தான் கொடுக்கணுமா அப்படிலாம் இந்த அவுத்திக்கீரை தான் கொடுக்கணுமாலாம் கிடையாது. மாடுகளுக்கு உணவாக நீங்கள் வந்து பச்சை இலைகளை, அதாவது இந்த கீரை ரகங்களை நீங்கள் கொடுத்தாலும் இந்த பாவங்கள் புரியும். முதல்ல சொன்ன கர்ப்பிணிக்கு பண்ணும்போது நல்ல அதிகப்படியான ஒரு பவரோட நமக்கு வந்து அந்த பித்ருதோஷமாகப்பட்டது சரியாகும். அதுக்கப்புறம் வந்து மனிதர்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கோ அல்லது வயது முதிர்ந்தவர்களுக்கோ நீங்கள் ஏதாவது சேவைகள் செய்து, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை மாதிரி செய்தாலும் இதுக்கான பலாபலன் கிடைக்கும். மூணாவதாக இதை இதை வந்து இது கூடுதலான ஒரு விஷயம், இதை செய்யலாம். எது? இந்த கீரை வாங்கி ஜீவராசிகளுக்கு கொடுக்கலாம். இதையும் தாண்டி உங்களால் முடியும்னா செய்யலாம். என்ன செய்யலாம்னா, மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க இல்லையா, உடலில் கோளாறு, அதாவது கை கால் இந்த மாதிரி விஷயங்கள்ல மாற்றுத்திறனாளிகளாக இருப்பாங்க. அவங்க நிறைய இடத்துல நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்டில் செய்த உணவு கொடுக்கலாம். நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போய் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. அது ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நம்ம கொடுக்கலாம். அது என்றைக்கு வேணாலும் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் கணக்கு கிடையாது. உங்களுக்கு என்றைக்கு சௌகரியப்படுமோ அன்றைக்கி அதை மாதிரி எடுத்து போய் ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு முறையை கணக்கு வச்சு இது மாதிரி கொடுக்கலாம். அப்படி நமக்கு வீட்டில் செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா கடையில் வாங்கி கொடுக்கலாம். அங்கே போயிட்டு ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதமோ இல்லை ஒரு இன்பம் ஏதோ ஒன்று நம்ம உணவுக்காக சப்பாத்தி இது மாதிரி ஏதாவது கொடுக்கறது உண்டு. நான் அதிகமாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா சப்பாத்தி மாதிரி கொடுக்கறது உண்டு நான். ஏன் அப்படின்னா இந்த சப்பாத்தி மட்டும்தான் இப்போ இன்றைக்கி கொடுத்தோன்னா இன்றைக்கி சாப்பிட முடியலன்னா சாயந்தரம் மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் சாப்பிட முடியலன்னா சாயந்தரம் சாப்பிட்டுக்கலாம், சாயந்தரமும் சாப்பிட முடியலன்னா பத்திரமா வச்சு மறுநாள் வரைக்கும் சாப்பிட்லாம்.
இப்போ சாதங்கள்லாம் வந்து அது மாதிரி சாப்பிட முடியாது. அந்த வேலைக்கு சாப்பிட்டுட்டு நம்ம தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். நான் என்னுடைய ஐடியாவில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறது ப்ரெட்டெல்லாம் வாங்கி கொடுப்பேன் நான். ஏன்னா அதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் இந்த மாதிரி எதையாவது ஒன்று உங்களுடைய உங்களுக்கு தோன்ற மாதிரி நீங்கள் ஏதாவது செய்தீங்க அப்படின்னா அதோடைய பலாபலங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களை செய்தால் முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் தீர்ந்து போகிறதுக்கான வழிகள். அது தீர்ந்துட்டாலுமே உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் நல்லா நடக்கும், சுபிட்சங்கள் இருக்கும், மங்களங்கள் நடக்கும், உத்தியோக பலம், கோர்ட்டு கேஸு பலம் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போகும். உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் அதெல்லாம் செய்து பாருங்கள். உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.